விவசாயிகளுக்கு அடையாள எண் ஏப்ரல் பதினைந்து வரை அவகாசம். மத்திய அரசு வழங்கும் விவசாயிகளுக்கான தனித்துவ அடையாள எண் பெறுவதற்கான கால அவகாசம் ஏப்ரல் பதினைந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விவசாயிகள் உரிய ஆவணங்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்து தனித்துவ அடையாள எண் பெற வேண்டும். அடையாள எண் பெறாத விவசாயிகளுக்கு மத்திய அரசின் வேளாண் ஊக்கத்தொகை வழங்கப்படாது. மேலும் இத்திட்டத்தில் பயன்பெறாத மற்ற விவசாயிகளுக்கும் தனித்துவ அடையாள எண் பெற்றால் மட்டுமே வேளாண் மற்றும் வேளாண் தொடர்புடைய பிற துறைகளின் மூலம் அரசு வழங்கும் மானிய சலுகைகளை பெற முடியும். விவசாயிகள் கட்டணமில்லாமல் ஆன்லைனில் பதிவு செய்ய பொது சேவை மையங்களில் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கிராமத்திற்கு வரும் வேளாண் தோட்டக்கலைத்துறை, வேளாண் பொறியியல், வேளாண் விற்பனை, விதை சான்றளிப்புத்துறை அலுவலர்கள் மூலம் பதிவு செய்யலாம். சமுதாய வள பயிற்றுனர்கள், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களும் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதற்கான ஆதார் எண், ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட அலைபேசி, கம்ப்யூட்டர் சிட்டா நகல் உள்ளிட்டவற்றை விவசாயிகள் வைத்திருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.